1/5/2024 மே மாதம் சித்திரை 18 அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேர்களே, ஐயா அன்புள்ளம் என்றாலே உங்களை தான் குறிக்கணும். இந்த 1/5/2024 அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்புடையது தான், ஏற்புடையது தான். என்ன சாமி எல்லாருக்கும் ஏற்புடையது ஏற்புடையது? ஐயா குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோ. அந்த பொன்னவன் மன்னவன் அசுரகுரு உங்களுக்கு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்குமே குரு ஸ்தானாதிபதி தான். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு, அவ்வளோதான். ரிஷபத்துக்கு அதிபதி யார் என்றால் அசுரகுரு சுக்கராச்சாரியார். சுக்கிரன் உங்களுக்கு அதாவது மிக வலிமை என்றால் சுக்கரபோகம், அதாவது சுக்கிரன் இல்லாவிட்டில் சுகபோகம் இல்லை என்று தான் கொடுத்துருக்காங்க. அங்கே இன்னொரு குரு அமரப்போகிறார், அவ்வளோதான். ஆட்சிக்கு இணையான பலாபலம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடத்தில் அமர்வது பெரிய நன்மை. அதாவது ஒரு முறையை ஒவ்வொரு முறையும் நாம் தோற்று தோற்று வந்துட்டுருக்கோம். வேலை இழப்பு, ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் வேலை இழப்பு, செல்வங்கள் இழந்துட்டு நிற்கிறோம். எங்கே இருக்கிறனே தெரியாமல் ஐயா நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் ஐயா, என்ன சாமி எங்களுக்கு ஒரு விடிவு காலமே வராதா? விடிவு வந்து விட்டது. இதுவரை இல்லாது இருந்து வந்த குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. ஐயா உங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லைன்று நினைக்கிறீங்களா? தயவு செய்து இந்த 2024 நம்மளுக்கு புதன்கிழமையை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. 1/5/2024 அன்று உங்களுக்கு எல்லாமே நன்மை தரும் என்று தான் எடுத்துக்கணும். நன்மை தாங்க. ஜென்மகுரு லைட்டாக தலைவலி, இந்த டிப்ரெஷன் மட்டும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா அவர் வந்து போனதுக்கு ஒரு அடையாளம் தேவை இல்லையா? ஏங்க நான் ஒரு ஆள் வீட்டுக்கார் சொந்தக்காரர் வராங்கன்னா அவங்க காஃபி போட்டு வாங்கி தரோம், சாப்பாடு போடணும், இதெல்லாம் அப்போ டென்ஷன் ஏறுதல்லவா நம்மளுக்கு. ஆப்போசிட் ஆள் வீட்டுக்கு வரும்பொழுதே நம்மளுக்கு டென்ஷன் ஏறும். ஆனால் அவர் வந்து நிலைமை மாறும்பொழுது, அவர் தனக்காக வேலை செய்யும் போது அப்போ நம்மளுக்கு தெரியும் அவர் பாதகாதிபதி தான், நான் இல்லைன்னு சொல்ல. நம்மளுக்காக வேலை செய்யும் போது அவர் நன்மை தரக்கூடிய விஷயத்துக்கு தான் வந்திருக்காருன்றது. ஏன்னா 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவர் பாதகமேத்தில் அமர்ந்திருந்தாலும் நன்மையை தருவார் என்பது உறுதி. நீங்கள் சொன்னான்னு நினச்சி ஐயா ரிஷபராசிகாரங்க இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய காலம் வந்துவிட்டது. அவருடைய பார்வைக்கு மதிப்புண்டு. அவர் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். முக்கியமாக கேது பகவான், அதாவது கன்னிராசியை பார்த்து உங்களுக்கு ஐந்தாம் வீடு அதுதான் நல்ல இடத்துல, இது வரைக்கும் சுபிட்சம் தரக்கூடிய இடத்துல நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இல்லை, எங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லை என்று நினைக்கிறீங்களா? உங்களுக்கு குலதெய்வ அருள் மூலியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறீர்கள்.
வீடு இழந்தவர்கள் அனைவருக்கும் இது ஒரு தன்மான பிரச்சனை. ஐயா, நான் வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன், இந்த தன்மானம் இல்லாமல் நான் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். அந்த பாக்கியத்தை இறைவன் குலதெய்வமே நம்மளுக்கு கொடுக்க போகுது சாமி. கேது பகவான் வேற யாரும் இல்லை, விநாயகப் பெருமான் தான் கேது பகவான். அவரை வேண்டிங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐயா, உங்களுக்கு நல்ல இடத்துல பார்வை, அருமையான இடத்துல பார்வை பதியுது ஐயா. கொஞ்சம் லைட்டாக டிப்ரெஷன் மட்டும் இருக்க தான் செய்யும். இறை பற்றோட இந்த விஷம் ஃபுல்லாக இறை நாமத்தோடு நீங்கள் சொல்லிக்கினே இருங்க. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. இல்லைன்னா ராமநாமத்தை எடுத்துங்க. ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கண்டிப்பாக இந்த ராமநாமத்தை எவர் ஒருவர் சொல்கின்றாரோ அருவ ரூபத்தில் ஆஞ்சநேயர் உதவி செய்வார் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் அல்லவா, மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. அவருடைய பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி வீட்டில் விழுது. இதுவரை இல்லாதிருந்து வந்த, அதாவது பார்ட்னர்ஷிப்காரங்க நம்மளுக்கு எல்லாருமே துரோகம் செய்து விட்டார்கள். ரிஷபராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் கூட இருந்தவன் கூட்டாளி கிட்டாளி எல்லாருமே ஒட்டுமொத்தமாக மொத்தம் வாஷ் அவுட் பண்ணி வெளியே வச்சு தான் வச்சுட்ருக்காங்க. நல்லவனும் எதிரி என்று சொல்லக்கூடிய தன்மைக்கு நல்லவனும் கெட்டவனாகிறான்னா கால நேரம்தான். அப்போ எல்லாம் மாறக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. இந்த தர்ம கர்மாத்தி யோகம் பகவான் சனி பகவானுடைய பார்வை பதியுது, குரு பகவானுடைய பார்வை பதியுது, ரெண்டு இடத்துலையும் பதியுது. ஏழாம் இடத்துல பதியுது, பெரிய புண்ணியம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் சற்றே சுத்தமாக அப்படியே வாஷ் அவுட் ஆகிடும். ஏங்க நான் எப்போனா ஆமாம் கணவன் இதெல்லாம் சும்மா தான், எப்போனா ஒரு டைம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரதான் செய்யும், சகஜமாக போக வேண்டியதான். இதை மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பெரிய லெவலில் பேசுகிறீங்க. ஆமாம், புருஷனாச்சு பொண்டாட்டிச்சு, அவங்க வீட்டில் இவங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் இவங்க இருக்காங்க, நாங்கள் சேரவே மாட்டோமானா. இனிமேல் சேரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கு சாமி, பயப்படவே தேவையில்லை. ஐயா, மனைவி வந்துட்டாவே செல்வம் வந்துடும் தானாவே. மனைவி தான், வேறு யாரும் கிடையாது, மனைவி தான் எல்லாமே. தனக்காக ஒரு ஜீவன் வாழுதல்லவா. தாயும் தன் மனைவியும் ரெண்டு பேருமே ஒன்று தான். நம்மை பெற்றவளும் தாய் அல்லவா, அவனும் பெண் அல்லவா. நாம் ஏன் சொல்லணும், நம்மளுக்காக வாழ்க்கை துணையை வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு தன்னுடைய இல்லறத்திலிருந்து வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு தன் மனைவி வாழ்கிறாள் அல்லவா நம்மளுக்காக. அவங்க தாயை விட ஒரு மடங்கு அதிகம் அல்லவா. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் அல்லவா அது. நாம் அந்த இறைவனுக்கல்லவா நன்றி சொல்லணும். அந்த பாக்கியம் கிடைக்கின்றது இப்பொழுது. அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்துக்கு அந்த பார்வை விழுது சுவாமி. விடுங்க இதுவரை. அதனால தான் சொன்னேன், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு இல்லை. ரிஷபராசிக்கு நாங்கள் எந்த ஒரு தொந்தரவு நாங்கள் எல்லாமே பண்ணலைங்க, விடுங்க. அப்படி தான் ஒரு தரமட்டத்தில் இருக்கும், வேலை வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லா பாக்கியமும் பெறக்கூடிய காலம் மேக்சிமம் ரிஷபராசிக்காரங்க இந்த டீச்சர்ஸ் ஒர்க்ஸ்க்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்தவருக்கு உபதேசம் செய்யக்கூடிய வேலை கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப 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 உன்னதமான ஒரு தொழில் என்றால் அந்த ஆசிரியர் தொழில் தான். அது ரொம்ப அவங்களுக்கு விருப்பமான தொழில். மேக்சிமம் படித்த அனைவருக்கும் இந்த ஒரு வாய்ப்பினை பெறக்கூடிய காலம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினாலும் சரி, தனியார் துறையில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு ஆடிட்டராக இருந்தும் கண்டிப்பாக ஆடிட்டர் உத்தியோகம் அவ்வளோ அனுபவிப்பாக இருக்கும் அவங்களுக்கு. ஐயா அவங்க கிட்ட நீங்கள் கொடுங்க கணக்கு ஒரு ரூபாய்னா கூட கரெக்டாக எடுத்து வச்சுட்டு தான் வேலையை பார்ப்பாங்க. இனிமேல் அந்த எண்ணிக்கை பெறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது சாமி. இனிமேல் ஜாப் இல்லாதவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம் வருது சுவாமி. இறைவன் பாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் நன்மை பெறப்போகிறார் உங்களுக்கு. பாதகாதிபதி பாதகத்தில் அமர்வது நாசம்தான் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுவரே பகை பெறுகிறார் அல்லவா, அப்பொழுது அவருடைய தன்மையும் மாறும் அல்லவா, நம்மளுக்கு தொந்தரவும் விலகும். என்னன்னா இதுவரைக்கும் அடிமை தொழிலாக இருந்தவர்கள் இனிமேல் தன்னம்பிக்கையோடு பெற்று சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார்கள் ரிஷபராசிக்காரர்களா. கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், ரிஷபராசிகாரங்க இனிமேல் நல்லதொரு காலம் பிறந்து விட்டது என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆன்மீக பற்று முழுமையாக, அதாவது இந்துவாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்டின் ஆகட்டும் எல்லாரும் இறைவன் தானே ஒரு தொழுகிறோம், அனைவரும் தொழுகிறோம். அந்த இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலமாக வருது. எண்ணியதெல்லாம் கிட்டும்னா இறைவன் நினைப்போடு இருந்தால் தான் கிட்டும். இனிமேல் நல்லது ஒரு காலங்க சுவாமி. ரிஷபராசிக்காரங்க இனிமேல் எதுவாக இருப்பினும் இறை நாமத்தை சொல்லுங்கள், ராமநாமத்தை சொல்லுங்கள், முருகர் நாமம் என்று சொல்லக்கூடிய சரவணபவ நாமத்தை சொல்லுங்கள். முக்கியமாக ரிஷபராசிக்காரங்கள் ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த திருமந்திரத்தை நடக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் நம சிவாய சிவாய நம இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். எந்த ஒரு கெடுதலான விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் துன்பமோ துயரமோ நம்மளை துரத்தாது. இனிமேல் 10 பேருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கு சாமி. அறம் சார்ந்த விஷயமும் நான் உண்மையாக சொல்கிறேன், இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய மகத்துவம். ரிஷபராசிகாரங்களுக்கு கும்பாபிஷேகம் முதல் கொண்டு ஒரு கோயில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்தக்கூடிய தலைமை பொறுப்பு, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே நீங்கள் அதை உற்று நோக்குங்கள். ஒரு ஆலயத்துக்கு திருப்பணி செய்வது என்பது 27 தலைமுறை செய்திருந்தால்தான் அந்த பாக்கியம் கிடைக்குமா. 27 தலைமுறை, அந்த 27 தலைமுறை செய்த பாக்கியம் இப்பொழுது உங்களுக்கு கிட்டப்போகிறது. 27 தலைமுறையிலையும் அவங்க செஞ்சிருந்தால் தான் புண்ணியம் செய்யணும். அதை செஞ்சால் தான் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்த முடியும், ஒரு ஆலய திருப்பணி எடுத்து நடத்த முடியும், ஒரு ஆலயத்துள்ள வேலை செய்ய முடியுமா. இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னா அப்போ தான் சேர்ப்பானா நம்மளை நம்ம வீட்டுள்ளே அவரோட வீட்டில் சேர்த்துக்கிறான்னா இத்தனை தலைமுறைகள் நாம் சேர்த்துக்கின்ற புண்ணியம் தான் நம்மளை அந்த ஆலயத்துக்கு சேர்க்கும். அந்த தலைமை பொறுப்பு ஏற்றி கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய பாக்கியத்தை இந்த ரிஷபராசிகாரங்க அனைவரும் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்கிறது. ஐயா, உயர்ந்த மதிப்புக்கு நீங்கள் போக தான் போகிறீங்க, இது உண்மை.
நான் எதுவுமே சொல்லணும் அவசியமே இல்லைங்க. இந்த முறை வெற்றி என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய காலம் வந்து கொண்டு தான் இருக்கு. ஐயா 1/5/2024 முதல் ஒரு ஆண்டு காலம் நிம்மதிங்க. நீங்கள் தொட்டது துலங்கும். என்னன்னா சற்று மனம் சஞ்சலம் கண்டிப்பாக இருக்கும். முயற்சியுடன் இருங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பாக நன்றாக இருக்குது. ஒன்றும் குறைபாடே கிடையாது. பிள்ளை பேர் இல்லாதவர்கள், அதாவது சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு அனைவருக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன், இனிமேல் அந்த பாக்கியம் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ அருள் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அந்த குரு பகவான் தந்தருள்வார். உறுதியாக சொல்கிறேன். ரொம்ப ஐயா ரொம்ப நாள் வருஷமாயிடுச்சு ஐயா, எனக்கு குழந்தை பேரே இல்லை. பயப்படாதீங்க, இந்த முறை இறைவன் நம்மளுக்கு தந்துட்டாருங்க, விடுங்க. ஒரே தன்னம்பிக்கையோடு இருங்க. ஐயா எனக்கு பணம் வருது வராட்டம், இந்த சொல்லு உங்களை அங்கே போய் சேரட்டும். நல்ல இறைவன் நாமத்தை சொல்கிற மாதிரி இந்த நாமத்தை சொல்கிறவனுங்க வாயால் சொல்கிறது உங்களுக்கு நல்லதே படக்கட்டும். அந்த புண்ணியமாவது எங்களுக்கு வந்து சேரட்டும் ஐயா. பயப்படுற அவசியமே இல்லை எனக்கு. பரவாயில்ல, நான் முன்னேறலாம், பரவாயில்ல. இறைவன் நாமத்தை உங்கள் திருவாயாலே சொல்லுங்கள். ஓம் நமோ லக்ஷ்மி நாராயண. கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். ஐயா ரொம்ப நாள் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகலன்றவங்களுக்கு திருமண தடை உடைக்கக்கூடிய காலம், தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அதையும் சொல்கிறேன். குரு பகவான் எப்பொழுதெல்லாம் நம்ம நட்சத்திரத்தை கடக்கிறாரோ அப்போ தான் நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகும். இதை தெரிஞ்சுக்கணும். கிருத்திகை நட்சத்திரம் ஆகட்டும், ரோகிணி நட்சத்திரம் ஆகட்டும், மிருகசீரிசை ரெண்டாம் பாதம் ஆகட்டும், இவர்களுடைய தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்குது. அடுத்த டிராவலிங் விடுறாருங்க, ட்ராவல் பண்ண விடுறாரு. 12 ஆண்டு நாம் சுற்றிட்டோம், அடுத்த திருப்பி 12 வருஷம் திருப்பி சுற்றி விடுறாரு. அந்த பெயர்ச்சிக்கு நம்மளை இடம் பெறக்கூடிய காலமாக தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் வருகிறது. இடம் பெயரக்கூடிய இடம்பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டு சார். தயவு செய்து சொல்கிறேன், ரிஷபராசிகாரங்க இடப்பெயர்ச்சி ஏற்பட்டால் ஆபீஸ் ஆகட்டும் தொழிலாகட்டும் எதுவாக இருப்பினும் இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக ஏற்பட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வீடு மாத்திரமா மாற்றிக்கங்க தயவு செய்து. நல்லதொரு காலம் நம்மளுக்கு பிறக்குது என்பதை நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம். அந்த சாமியார் சொன்னார், அந்த ஜோசிகார் சொன்னாருங்க, இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அடுத்து தான் செல்கிறார் அவர். பயப்படுற விஷயம் இல்லை சுவாமி. ரிஷபராசிக்காருக்கு சற்று டிப்ரெஷன், அதாவது தன்னலம் இல்லாத சேவைகள் செய்யவர்களுக்கு இது கூட வராதுங்க. இறை நாமத்தை சொல்லி வாருங்கள், தன்னலமற்ற சேவையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக ரிஷபராசிகார் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பெயர்ச்சி இந்த மகா குரு பெயர்ச்சி தான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணன் ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய என்ற மந்திரத்தை கூறி வாருங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான துன்பங்களையும் துயரங்களையும் இறைவன் நாமம் சொல்ல சொல்ல விடைபெறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.